நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நேற்றைய தினம் சமூக வலைத்தளமே ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை, எத்தனை சீட்டு தர போகிறாங்க, thirumavalavan கேட்டது பார்த்தோன்னா 3 சீட்டு, இவர் கொடுக்க போகிறது பார்த்தோம்னா 2 சீட்டு, இப்படின்ற மாதிரி பயங்கரமான பரபரப்பாக இருந்துச்சு நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்கள் எல்லாமே. இந்த நிலைமையில் நேற்றைய தினத்தில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாம் என்ன ஐடியாலஜியை மையப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோமோ அதே தரவுகளை தான் தற்பொழுது சமஸ் அவர்களுமே என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய பதிவின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காரு. உங்க எல்லாருமே தெரியும், சமஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு. அந்த பத்திரிகையாளர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கருத்து எல்லாமே ஒரு ஆணித்தனமான கருத்தாக இருக்கின்றது. அதே மாதிரி முனைவர் தொல் Thirumavalavan அவர்களை தூக்கி நிப்பாட்டுற மாதிரி ஒரு கருத்தாக வந்து இருக்குது. அது என்ன கருத்து, அவர் சொன்ன கருத்துல இருந்து நம்முடைய கருத்தையும் சேர்த்து இந்த காணொலியில் பார்க்க போறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமஸ் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது 2016க்கு பின்பாக, 2016 சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, 2016க்கு பின்பாக எந்தெந்த கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர வேற எந்த கட்சியுமே தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடையவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கொள்கை ரீதியாகவும் வளர்ந்துருக்காங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு 3 சீட்டு கொடுப்பதில் என்ன சிக்கல், என்ன தயக்கம், ஒரு கூட்டணியை எப்படி அரவணைத்து கொண்டு போக வேணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி சமஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, கேள்வியை தூக்கி முன் வச்சிருக்காரு. அவருடைய ஆதங்கத்தை பாருங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு பொது நிறுவனத்தில் பயணிக்கின்ற ஒரு நபர், ஒரு பத்திரிகையாளராக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர், அவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை தூக்கி முன்வைக்கிறார் அப்படின்னா எவ்வளோ ஒரு வலுவான கருத்தாக வந்து இருக்கும். பல ஆர்டிகல் படிச்சிருப்பாரு, பல தரவுகளை தெரிஞ்சிருப்பாரு, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பற்றி தெரிஞ்சிருப்பாரு, ஏன் இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தை பற்றியே தெரிஞ்சிருப்பாரு. அப்படி இருக்கின்ற ஒரு நபரே இந்த மாதிரி கருத்தை சொல்றாரு அப்படின்னா எவ்வளோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வலு எந்த அளவுக்கு இருக்கின்றது அப்படின்றது பாருங்க. உங்களுக்கு என்ன சிக்கல், 3 சீட்டு கொடுக்கலவங்க என்னப்பா சிக்கல்னு கேட்கிறாரு. அது மட்டும் கிடையாது மக்களே, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஐடியாலஜியை கூர்மப்படுத்தி வச்சிருக்காரு Thirumavalavan அவர்கள். ஒரு ஐடியாலஜியை கூர்மப்படுத்தி வச்சிருக்காரு. கலைஞர் அவருடைய இறப்பிற்கு பின்பாக அந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லு வந்து கிட்டத்தட்ட மறித்தே போச்சு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் யாரும் எங்கேயும் பயன்படுத்துவதே கிடையவே கிடையாதுல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எங்கேயுமே சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல பயன்படுத்தியதே கிடையவே கிடையாது. இப்போதான் சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட சொன்னார். ஆனால் அதற்கு முன்பாக கலைஞர் அவர்கள் இறந்ததற்கு பின்பாக இந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டதா? இல்லை, மறித்தே போச்சு. ஆனால் அதை மறித்து போக விடாம பாப்பாத்தின ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது முனைவர் தொல் Thirumavalavan. அவர் தான் போகிற இடங்கள் எல்லா இடங்களும் சொல்றாரு, சனாதனம் சனாதனம் சனாதனம். சனாதனம்னா என்ன அப்படின்ற விஷயத்த ஆணித்தனமாக ஒவ்வொரு மனிதர்களுடைய மனதிலுமே பதிய வச்ச நபர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஐடியாலஜியை கூர்மப்படுத்துறாரு. உனக்கு சனாதனம் முக்கியமா இல்லை ஜனநாயகம் முக்கியமாடா அப்படின்னு ஐடியாலஜியை கூர்மப்படுத்தினாரு. ஐடியாலஜிக்கல் வார தமிழ்நாட்டில் உருவாக்கி விட்டுருக்காரு.
கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டத்திலையும் சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடல முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தன்னுடைய அரசியல் காலகட்ட தொடக்கத்திலிருந்தே பயன்படுத்திட்டு வராரு. ஆனால் இப்போ சோசியல் மீடியா இருப்பதன் விளைவாக Thirumavalavan உடைய ஒவ்வொரு பேச்சுமே சனாதனத்திற்கு எதிரான தன்னுடைய பேச்சுகள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பேசப்படுகின்றது. ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பு என்பது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஜீரோ. சனாதனத்துக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பு என்பது ஜீரோ. இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து அதிகாரங்கள் இருக்குது, அதிகாரங்கள் இருப்பதன் விளைவாக சனாதனத்திற்கு எதிரான ஒரு சில சட்ட திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, அது வேற விஷயம். பட் அதிகாரத்தில் இல்லாமே ஒரு மனுஷன் பண்றாரு, அதிகாரத்தில் இல்லாம ஐடியாலஜிக்கல் வார உருவாக்கி விட்டுருக்காரு. இன்னைக்கு சாதாரண சாமானிய மனிதர்கள் போய் கேளுங்க, சனாதனம் என்ன கேளுங்க, தெளிவாக சொல்லுவானுங்க. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தகவ அமைப்புகள் எல்லாமே Thirumavalavan உருவாக்கி வைக்கிறாரு, சனாதனத்துக்கு எதிராக உருவாக்கி வைக்கிறாரு, மோடி அரசாங்கத்துக்கு எதிராக உருவாக்கி வைக்கிறாரு. ஆனால் இவங்க ஈஸியாக போயிட்டு அந்த மஞ்சள் குளிச்சுட்டு வர மாதிரி இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் மஞ்சள் குளிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருத்தன் வந்து வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பேன், அந்த நோகம் நோண்டி தின்று தொன்னையப்பேன்னு சொல்லுவாங்க தெரியுமா பழமொழி, அந்த கணக்கா இருக்குது. இவருடைய ஐடியாலஜிகள் மூலமாக, இவருடைய சிந்தனை மூலமாக, இவருடைய கலப்பணியின் மூலமாக, இவருடைய பேச்சாற்றல் மூலமாக பொதுமக்கள் மத்தியில் சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலை விதைச்சு அதன் மூலமாக RSS உள்ளோடாம தடுத்து இருக்காரு, தடுத்து நிப்பாட்டி இருக்காரு. ஆனா அவருடைய முயற்சிகள் மூலமாக அந்த சொகத்தை ஃபுல்லாமே வந்து இவங்க அனுபவிச்சுட்டு போறாங்களோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாமே எண்ணங்கள் என்ன தோணுது. அதனுடைய வெளிப்பாடாக தான் சமஸ் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது மக்களே நல்லா யோசிச்சுங்க, திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய இழுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. திராவிடம் அப்படின்னாலே வந்து ஒரு திருட்டு அப்படின்ற மாதிரி பரப்பிக்கு இருக்கானுங்க, சனாதனவாதிகளாம் பரப்பிக்கு இருக்கானுங்க. ஆனா அதையுமே தூக்கி நிப்பாட்டுகின்ற ஒரு நபர் யார் பார்த்தோம்னா முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். அவர் வந்து திராவிடத்துக்கு முட்டு கொடுப்பதற்காக அவர் நிப்பாட்டல. திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலுக்கு சொந்தக்காரர்கள் யார் பார்க்குறப்ப தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களும் அதே மாதிரி அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் தான். அவங்க தான் சொல்லாடலே வந்து உருவாக்குறாங்க, அவங்க தான் சொல்லாடலை பயன்படுத்தினாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலுக்கு சொந்தக்காரங்கள் யாரும் பார்க்குறப்ப அது பூர்வக்குடி மக்கள் தான் அப்படின்ற மாதிரி அந்த திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலை வந்து ஆணித்தரமாக இன்றளவும் கூட நிரூபிக்க இருக்கிறாரு. இன்னைக்கு தேமுதிக எடுத்துங்க, தேசிய திராவிட முற்போக்கு கழகம்னு நினைக்கிறேன், அந்த தேமுதிக விஜயகாந்த் கட்சி. இவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபினா சொல்லுது திராவிடம் அப்படின்னாலே திருட்டுன்னு சொல்றாங்க. ஏன் இன்னும் சொல்றதா இருந்தா ஓப்பனா சொல்றதா இருந்தா திராவிடியான்றாங்க. திராவிடம் என்று சொல்லப்படுகிற சொல்லாடல திராவிடியான்னு சொல்றாங்க. தன்னுடைய பேரிலேயே வந்து தேசிய திராவிட முற்போக்கு கழகம் என்று சொல்லப்படுகின்ற திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லாடலை வச்சிருக்காங்க. ஆனா பிஜேபி கட்சியிலேயே போய் கூட்டணியும் வச்சுக்கிறாங்க. திராவிடத்துக்கு எதிராக இருக்கின்ற பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறாங்க. யார்? விஜயகாந்த் கட்சி. அப்ப அந்த அளவுக்கு வந்து எப்படி வந்து ஒரு நீர்த்து போயிட்டாங்கன்ற பாருங்க, திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையில் நீர்த்து போயிட்டாங்கன்ற பாருங்க. ஸோ அது எல்லாத்தையும் தூக்கி நிப்பாட்டுறாரு. என்ன சொல்ல போறாங்க, நாம் கூமுட்டை கட்சிக்காரங்க இருக்கானுங்க, சீமான் கட்சிக்காரங்க, அவனுங்க என்ன சொல்றானுங்க, திராவிடம் அப்படின்னாலே வந்து என்னுடைய இனத்தையே அழிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. கிடையாதுப்பா, திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலுக்கு நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. எங்க எல்லாமே ஹரிஜன் என்று சொல்லப்பட்ட பொழுது நாங்களாம் ஹரிஜன் கிடையாது, நாங்கள் ஆதி திராவிடர்கள் அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்திய நபர்கள் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும். அப்படின்ற மாதிரி திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லாடலுக்கு வந்து சொந்தக்காரர்கள் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி திராவிடத்தை தூக்கி நிப்பாட்டுகின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஸோ திராவிடம் திமுக வந்து எங்கெங்கெல்லாம் தோல்வி அடைகின்றதோ, அதாவது திராவிடத்தை தூக்கி நிப்பாட்டுறதுல எங்கெங்கெல்லாம் தோல்வி அடைகின்றதோ அங்கே எல்லாமே திராவிடத்தை தூக்கி நிப்பாட்டுகின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஸோ இந்த ஒரு புரிதல் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சமஸ் அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தின் வெளிப்பாடாக வந்து பேசுகிறார். ரொம்ப முக்கிய மக்களே, ஐடியாலஜி வார உருவாக்கி விட்டுருக்காரு. இன்னைக்கு ஓபிசி சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே வந்து மோடி அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பி விட்டுருக்காரு Thirumavalavan அவர்கள். மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு 27% இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது Thirumavalavan மட்டும்தான் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி இந்திய லெவலே வந்து ஒரு பேசு பொருளாக மாத்துறாரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தனை கொண்டு போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்கப்பா, ஏன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. என்ன நிறையா தற்கூரிகள்லாம் தெரியாது. ஓபிசி அப்படின்னா வந்து அதர் பேக்வர்ட் கிளாஸ், அதாவது பிசி எம்பிசி இருக்காங்க இல்லையா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிசி எம்பிசின்னு சொல்லுவோம். பட் இந்தியா எப்படி கனெக்ட் பண்ணுவோம், அதாவது மத்திய அரசாங்கம் எப்படி கனெக்ட் பண்ணும் அப்படின்னா ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரி உள்ள எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுவோம். இன்னும் நம்ம தமிழில் சொல்கிறதா இருந்தால் நாடாறு, வன்னியர், அப்புறம் வந்து கள்ளரு, மறவர், இந்த மாதிரி ஆட்கள் ஃபுல்லாமே வந்து பிசி எம்பிசி கேட்டகரியில் வருவாங்க. சரியா? ஸோ அவங்களுடைய இடஒதுக்கீடு தான் எடுத்தாங்க மோடி அரசாங்கம், 27% இடஒதுக்கீடு எடுத்தாங்க. அப்போ வந்து இன்னைக்கு ஜாதியின் பெயரை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே அப்போ மோடி அரசாங்கம் எதிர்த்து கேள்வி எழுப்பல. இவர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்றாரு, பெட்டிஷன் கொடுக்குறாரு, ஹர்ஷவர்தன் பெட்டிஷன் கொடுக்குறாரு, பார்லிமெண்ட்ல பேசுறாரு, களத்துல இறங்கி முதலாக ப்ரொட்டஸ்ட் பண்றாரு, போராட்டம் பண்றாரு Thirumavalavan. இன்னைக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்கள் வந்து மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா Thirumavalavan காரணம். படிக்காத தற்கூரிகள் வேணா சொல்லுவானுங்க, ஐயோ Thirumavalavan எங்களுக்கு என்ன சம்பந்தம், அவர் வந்து ஒரு ஜாதி கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது, படித்த நபர்கள் தெரியுதுல. ஸோ இந்த படித்த நபர்கள் எல்லாத்தையுமே இந்த மோடி அரசாங்கத்துக்கு எதிராக, பாசிச சனாதன கும்பலுக்கு எதிராக அணிதிரட்டியதுல Thirumavalavan பங்களிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்களிப்பு. அப்ப நான் சொன்ன மாதிரி திராவிடம் எங்கெங்களையோ சாரி திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெங்கெல்லாம் மோடி அரசாங்கத்தை அம்பலப்படுத்துறதுல தயங்குறாங்களோ இல்லாட்டி தோல்வி அடைகிறாங்களோ அங்கெல்லாமே தூக்கி நிப்பாட்டுகின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா, மோடி எதிர்ப்பை தூக்கி நிப்பாட்டுகின்ற நபர் யாருன்னு பார்த்தோம்னா Thirumavalavan அவர்கள். அவருக்கு 3 சீட்டு கொடுக்கல, என்ன தப்பு உங்களுக்கு, என்ன பிரச்சனை, என்ன இழுக்கு, என்ன ஒரு எது தடுக்குது? சமூக நீதி சமூக நீதினு சொல்லிக்கிட்டா மட்டும் போதுமா? சமூக நீதி நிலைநாட்ட வேணாமா? இந்த மாதிரிலாம் நான் கேட்பதோட தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களுமே கேட்குறாங்க. சமசவர்களுமே அதை தான் கேட்குறாரு. இலைமறை காயாக அவருடைய கேட்கின்ற தோணியை என்ன பார்க்குறப்ப இதுதான். நீங்கள் எதில் தயங்குறீங்க? ஐடியாலஜிக்கல் ரீதியாக வந்து இன்னைக்கு Thirumavalavan வந்து மிகப்பெரிய விதையை வந்து விதைச்சு விட்டுருக்காரு. மற்ற எந்த கட்சியுமே தமிழ்நாட்டில் 2016க்கு அப்புறம் வரலையே, வளரலையே.
vck மட்டும் தானே வளர்ந்துருக்குது. ஸோ அவங்களுக்கு கொடுக்குறவங்க என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சமஸ் அவர்கள் கேட்டிருக்காரு. இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கே அவ்வளோ ஆதங்கம் இருக்குது. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, நான் ஒத்த காலையே ரெண்டில் மட்டும் தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்களே அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே நமக்கே ஒரு சில நெருடல்கள் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் பார்ப்போம். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வந்து தள்ளி போயிருக்கு. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் என்ன சொல்ல போகிறாங்கன்றது தெரியல. மேபி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடக்கலை அப்படின்னா மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையும் கூட போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு வசனங்கள் இருக்குன்னு சொல்லி Thirumavalavan அவர்களே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ப்ரெஸ் பத்திரிக்கையாலும் கேட்குறாரு, ஏங்க ஒரு வேளை உங்களுக்கு வந்து ரெண்டு தான் சொல்லிட்டாங்கன்னா என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, சொல்லிட்டாங்கன்னா கடைசி வரையும் கேட்பாங்க, அவ்வளோதான். அவரே அவருடைய தொகுதி இன்னும் ஃபைனலைஸ் பண்ணலை, கடைசி வரையும் கேட்போன் இருக்காரு. ஸோ மேபி எது வேணாலும் நடக்கலாம், பார்ப்போம். Thirumavalavan அவர்களுக்கு வந்து ஒரு 3 சீட்டு என்பது தான் வந்து கரெக்டான ஆப்டான ஒரு இதாக இருக்கும். தன்னுடைய தகுதியை வந்து திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் இதன் மூலமாகவும் நிரூபிக்கலாம், 3 சீட் கொடுத்தும் கூட நிரூபிக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் என்று வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.